திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் முப்பது, உற்பத்தி காண்டம், அயனைச் சிறைபுரி படலம். பிரணவத்திற்கு பொருளை பிரம்மதேவரிடம் முருகப்பெருமான் கேட்க, அது சொல்ல முடியாமல் பிரம்மா தவிக்க, பிரம்மாவை முருகப்பெருமான் சிறையில் அடைத்த திருவரலாற்றை கூறுகின்ற படலம் அயனை சிறைபுரி படலம். அயன் என்பது பிரம்மாவை குறிக்கின்றது. ஆட்டுக்கடாவை வாகனமாகச் செலுத்தி முருகப்பெருமான் திருவிளையாடல் புரிந்து திருக்கைலாய மலை மேல் வீற்றிருந்து இருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் பிரம்மதேவர் முதலான தேவர்கள் எல்லோரும் சிவபெருமானினுடைய திருவடி மலர்களை வணங்குவதற்காக திருக்கயிலாய மலைக்கு வந்து சேருகின்றார்கள். பிரம்மதேவர் சாத்தியர்களுடனும் மருத்கணங்களுடனும் உமாகாந்தனான பரமேஸ்வரனை ஆராதிப்பதற்காக சத்தியலோகத்திலிருந்து புறப்பட்டு திருக்கயிலாயத்திற்கு வந்து சேருகின்றார். திருக்கயிலாயத்தில் இருக்கின்ற பல திருவீதிகளை கடந்து பரமேஸ்வரனினுடைய திருக்கோயிலை சென்று அடைகின்றார். அங்கே வாசலில் பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு புத்திரரும் எல்லையில்லாத மகிமை பொருந்தியவரும் கிழத்தன்மை அற்றவரும் குழந்தையும் உலகங்களுக்கு குருவுமான முருகப்பெருமான் தோழர்களுடன் விளையாடுவதை பிரம்மா கண்டார். முருகப்பெருமான் இத்திருவிளையாடலை நிகழ்த்த வேண்டும் என்பதன் பொருட்டு அதன் மூலம் பிரம்மாவுக்கும் உயிர்களுக்கும் அனுக்கிரகம் புரிய வேண்டும் என்பதன் காரணமாக முருகப்பெருமான் பிரம்மதேவரின் அந்த விவேக சக்தியை அபகரித்தார். அதனால் அந்த பிரம்மா முருகப்பெருமானை பரம்பொருள் என்று எண்ண முடியவில்லை. பெருமான் உணர்த்தினால்தானே இந்த உயிர்களெல்லாம் உணர முடியும். எனவே பிரம்மதேவர் முருகப்பெருமானை பரம்பொருள் என்று எண்ணாமல் அவர் குழந்தை என்று நினைத்து பரமசிவனாரின் திருக்கோயிலுக்கு உள்ளே சென்றார். வெகு காலம் அங்கே பரமேஸ்வரனை சாத்தியர்களுடன் அன்பாய் உபாசித்துவிட்டு பின் சத்தியலோகத்திற்கு செல்லலாம் என்று புறப்பட்டார். அப்பொழுது அந்த திருக்கயிலையின் திருவாயிலை கடந்து செல்கின்ற அந்த நேரத்தில் ஒரு லட்சத்து ஒன்பது பேர் போற்றும்படி முருகப்பெருமான் வீற்றிருக்கின்றார். குழந்தை வடிவாக விளையாடிக் கொண்டு வீற்றிருந்து அருளுகின்றார். பிரம்மா அங்கு அந்த வாயிலை கடந்து செல்வதை கண்ட முருகப்பெருமான் பிரம்மதேவரை அழைத்தார். அப்பொழுது பிரம்மதேவர் குமாரப்பெருமான் திருமுன்பு சென்று வணங்கினார். எப்படி வணங்கினார் என்றால், உள்ளன்போடு வணங்கவில்லை, போலி உபச்சாரமாக கும்பிட்டார். உயிருக்கு உயிராய் இருக்கின்ற முருகப்பெருமான் பிரம்மதேவரின் உள்ளத்தை நன்கு அறிந்தார். பிரம்மதேவனை பார்த்து, பிரம்மனே இப்படி வா, இங்கு இருப்பாயாக என்று சொல்லி அருளி பின்னர் அவரை நோக்கி, நீ யார்? நீ நாள்தோறும் என்னென்ன காரியங்களை செய்து வருகின்றாய் சொல் என்று கேட்க, அப்பொழுது பிரம்மதேவர் அதனை கேட்டு, சுப்பிரமணிய தேவரே, நான் பிரம்மதேவன். சிவபெருமானின் ஆணையால் நான் அனைத்து உலகம் உயிர் எல்லாவற்றையும் படைப்பேன் என்று கூறுகின்றார். உயிரை படைப்பேன் என்பது உயிருக்கு தேவையான தனுகரண புவன போகங்களை தனது எல்லைக்கு உட்பட்ட அளவில் படைப்பார் என்று அர்த்தம் இங்கே. அதை கேட்டு முருகப்பெருமான் புன்சிரிப்பு கொண்டு அருளினார். பிரம்மதேவரே, நீ உன்னுடைய தொழிலை சொன்னாய். நீ எந்த வித்தையில் தேர்ச்சி பெற்றிருக்கின்றாய்? ஏனென்றால் நீ இந்த பூமி வானம் முழுவதையும் படைக்கின்றாய் என்றால் நீ நன்றாக வேதங்கள் யாவையும் அறிவாயா, சொல்வாய் என்று கேட்கின்றார். கேட்டு அருளுகின்றார் முருகப்பெருமான். அப்பொழுது பிரம்மதேவர் கூறுகின்றார், ஆதி காலத்திலே பரமபிதாவான சிவபெருமான் அளவு கடந்த வேதங்கள் செப்பமுடைய ஆகமங்கள் பல பலவற்றை உண்டாக்கி அதிலே சிலவற்றை நான் உய்யுமாறு எனக்கு உரைத்து அருள் புரிந்துள்ளார். எனக்கு உரைத்தவற்றை யான் உணர்ந்திருக்கின்றேன் என்று பிரம்மதேவர் கூறுகின்றார். அதோடு பிரம்மதேவர் கூறுகின்றார், சராச்சரமான இந்த உலகை படைப்பதில் எனக்கு ஈடு வேறு யாருமே இல்லை. பதினெட்டு கலைகளிலும் நானே சமர்த்தன். வித் என்ற வினைப்பகுதியின் பெருமையாகிய வித்யைகளுக்கெல்லாம் நானே இருப்பிடம். இவ்வாறு பிரம்மதேவர் கூறவே அப்பொழுது முருகப்பெருமான் அருளுகின்றார், ஓஹோ, நீ பெரியவர்களுக்கெல்லாம் பெரியவர். எனவே பதினெட்டு வித்யைகளில் நீ தேர்ச்சி பெற்றிருக்கின்றாய் என்றால் பதினெட்டு வித்தைகளில் முதல் வித்தையாக இருக்கின்ற ருக்வேதத்தில் எவ்வளவு பதங்கள் உள்ளன? ரிக்மந்திரம் ஒன்றை சொல்வாய் என்று முருகப்பெருமான் கேட்டருள பிரம்மதேவர் முதல் வேதமாகிய ருக்வேதத்தை சொல்ல ஆரம்பிக்கத் தொடங்கி முதலில் பதிமூன்றாவது உயிர் எழுத்தான ஓ என்ற அக்ஷரத்தை பிந்து நாதங்களோடு சேர்த்து ஓம் என்று சொல்லத் தொடங்கினார். பிரம்மதேவர் குடிலை என்று யாராலும் போற்றப்படும் ஓம் என்ற பதத்தைச் சொல்லி பெரிய வேதத்தின் முதல் வாக்கியத்தை சொல்ல எடுத்து அதை ஓதும் பொழுது பேரழகின் பிழம்பு என்று திருவுருவாக நிறைகின்ற முருகப்பெருமான் பிரம்மதேவனை உடனே இடை மறிக்கின்றார். பிரம்மா, கொஞ்சம் நில். நீ இப்பொழுது முதலில் சொல்லிய ஓம் என்ற மொழியின் பொருளை சொல்வாயாக என்று கேட்கின்றார் முருகப்பெருமான். உடனே பிரம்மதேவர் திகைக்கின்றார். நான்கு தலைகளிலும் உள்ள எட்டு கண்களையும் விழித்து முழித்தார். பொருள் தெரியாததால் வெட்கப்பட்டார். சொல்ல முடியாமல் விக்கினார். ஓம் என்ற அந்த பதத்தின் பொருளை காணாமல் தவித்தார் பிரம்மா. ஈசன் மேவரும் பீட்டமாய் ஏனையோர் தோற்றும் வாசமாய் எல்லா எழுத்திற்கும் மறைகட்கும் முதலாய் காசி தன்னிடை முடிபவர்க்கு எம்பிரான் கழறும் மாசில் தாரக பிரம்மமாம் அதன் பயன் ஆய்ந்தான். தெரு தெருளதாகிய குடிலை செப்புதல் அன்றி பொருள் அறிந்திலன் என் செய்வான் கண்ணுதல் புனிதன் அருளினால் அது முன்னரே பெற்றிலன் அதனால் மருளுகின்றான் யார் அதன் பொருளினை வகுப்பார் என்று அருமையான இரண்டு திருப்பாடல்கள். இந்த பிரணவம் என்பது சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற பீடம். ஆனால் இந்த பிரணவமே மற்றைய எல்லா தேவர் முதலான உயிர்களுக்கும் அவர்கள் தோற்று தோன்றுகின்ற மூல இடமாக, பிறப்பிடமாக, எல்லா அக்ஷரங்களுக்கும் வேதங்களுக்கும் முதலாக திகழ்வது. காஷி என்ற பதியில் முடிவாகி இறக்கின்ற எல்லோருக்கும் எம்பெருமான் அந்த காஷியில் இறந்தவர்களின் செவியிலே ஓதுகின்ற தாரக பிரம்மம் எனப்படுவது அந்த ஓம். அதனுடைய பொருள் என்ன என்று பிரம்மதேவர் ஆராய்ந்தார். ஞானமாகிய குடிலை என்று அழைக்கப்படுகின்ற ஓம் என்ற பதத்தை பிரம்மதேவர் சொல்லி வருகின்றாரே அன்றி ஒரு பொழுதும் அதன் பொருளை அவர் அறிந்திலர், தெரிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொள்ள முயற்சியும் செய்யவில்லை. எனவே சிவபெருமானின் திருவருளினால் இந்த ஓம் என்பதன் பொருளை அவர் பெற்றுக்கொண்டாரில்லை. பிரம்மதேவர் தெரியாமல் மயங்குகின்றார். அவர் மயங்குகின்றார் என்பது மட்டுமல்ல, இந்த பிரணவத்தின் பொருளை யார்தான் அறிவார்? தூ மறைக்கு எல்லாம் ஆதியும் அந்தமும் சொல்லும் ஓம் எனப்படும் ஓரெழுத்து உண்மையை உணரான் மாமலர் பெரும் கடவுளும் மயங்கினான் என்றால் நாம் நிச்சிலம் அறிந்தனம் என்பது நகையே என்பது அடுத்த திருப்பாடல். தூயதான வேதங்களை ஓதும் பொழுது அதற்கு வேதங்களை ஓதுவதற்கு முன்னாகவும் வேதங்களை ஓதி முடித்த பின்னரும், அதாவது ஆரம்பத்திலும் நிறைவிலும் விதிமுறையாக ஓதப்படுவது ஓம் என்ற அந்த எழுத்து, ஓர் எழுத்து. அதன் உண்மை நிலையினை தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் பிரம்மதேவரே உணர முடியாமல் தெரியாமல் மயங்கினார் என்றால் நாம் அந்த ஓம் என்பதன் பொருளை அறிந்திருக்கின்றோம் என்று நினைப்பதே சிரிப்புக்கு இடமாகும். யாராலும் நாடி காண முடியாத அந்த ஓம் என்ற அதன் பொருளை இதுதான் அதனுடைய பொருள் என்று முருகப்பெருமானிடம் சொல்ல முடியாது பிரம்மதேவர் மயங்கவே, அப்பொழுது எம்பெருமான் முருகப்பெருமான் பிரம்மனை நோக்கி அருளுகின்றார். பிரம்மனே, இதன் பொருள் கருத்தில் தெரிந்து கொள்ள முடியாத நீ எவ்வாறு படைப்புத் தொழிலை புரிவாய்? இப்படி பொருள் அறியாதவாறு போல இருக்கின்றாயே, அதுபோலத்தான் உனது படைப்புத் தொழிலும் இருக்கும் போலும் என்று தனது திருக்கையால் முருகப்பெருமான் பிரம்மதேவரின் தலையில் குட்டினார். பிரம்மதேவரின் நான்கு தலைகளும் முருகப்பெருமானின் குட்டினால் நடுங்கியது. வேதங்களை அருள் செய்த சிவபெருமானின் அருட்செல்வரான குழந்தையானவர் முருகப்பெருமான் பிரம்மதேவரை தம் திருப்பாதத்தால் உதைத்து வீழ்த்தி பின்னர் தன் பக்கம் நிற்கின்ற பரிஜனங்களான அவர்களிலே முதன்மையானவரான வீரபாகு தேவரை அழைத்து இந்த பிரம்மதேவரை கந்த மலையில் சிறையிலே இடு என்று முருகப்பெருமான் ஆணையிடுகின்றார். வீரபாகுதேவரும் ஸ்கந்தமலையில் பிரம்மதேவரை சிறையில் அடைக்கின்றார். பதினெட்டு புராணங்களில் ஒன்றான ஸ்காந்த மகா புராணத்தில் வீரபாகுதேவரே பிரம்மதேவரை தலையில் குட்டியதாக வருகின்றது. அவ்வாறு பிரம்மனை சிறையிலே அடைத்த பின் எமது குமாரக்கடவுள் எல்லை காண முடியாத தனது இருப்பிடமான கந்த மலையினிடத்துச் சென்று பல உயிர்த்தொகைகளையும் தாமே படைப்பதற்கு கருணையாலே நினைந்து அருளினார். அவ்வாறு கருணையால் நினைந்தருளி ஒரு திருத்தோற்றம் கொண்டார். ஒரு திருக்கரத்தில் ருத்ராட்ச மாலையும் தாங்கி, ஒரு திருக்கரத்தில் கமண்டலம் அதனை தாங்கி, மற்ற இரண்டு திருக்கரங்களை ஒன்றை வரதமாகவும் ஒன்றை அபயமாகவும் தரித்து ஒரு திருமுகத்தோடு முருகப்பெருமான் கொண்ட வடிவம் இதற்கு பிரம்மசாஸ்தா வடிவம் திருவடிவம் என்று நாமம். அவ்வாறு திருக்கோலம் கொண்டு பிரம்மதேவரைப் போலவே படைப்புத் தொழிலை நடாத்தினார் முருகப்பெருமான். எல்லா உயிர்களுக்கும் உயிராகியும் மேலான காண முடியாத வகை நின்ற ஞானச் சுடர் ஒளியாகவும் அற்புதமான வேதங்களுக்கு எல்லாம் முடிவாகிய பொருளாகியும் பிரம்மதேவரின் செயல் என்னும் முதல் தோற்றமான படைப்புகள் என்று சொல்லப்படக்கூடிய சிருஷ்டி தொழிலுக்கெல்லாம் ஆதியாய் நித்திய பொருளாய் இருக்கின்ற முருகக் கடவுள் பிரம்மதேவரைப் போல படைப்புத் தொழிலை மேற்கொள்வது என்பது ஒரு அற்புதமோ? பிரம்மதேவர் குட்டு வாங்கியதைக் கண்டு அனைத்து தேவர்களும் நடுநடுங்கி முருகக் கடவுளை வணங்கி தொழுது நிற்கின்றார்கள். அயனை சிறைபுரி படலம் முற்றிற்று. இனி தொடர்ந்து அயனை சிறை நீக்கு படலம் என்பதை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.